ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கும்பகோணத்துக்கு அருகில் ஸ்ரீ பெரியவா திருவிசநல்லூரில் முகாம். ஒரு வேத பண்டிதர் பைங்கா நாடு ஸ்ரீனிவாச சாஸ்திரிகள் ஸ்ரீ பெரியவாளோட இருக்கா. ஒரு நாளைக்கு சாயங்காலம் என்னோட வான்னு அழைச்சிட்டு போகிறா காவேரி கரையை நோக்கி. ஸ்ரீ பெரியவா ஒரு பகுதியை கடந்ததும் பச்சை பசேல்னு தோப்பும் துறவுமா இருக்கு. கண்ணை பறிக்கிறது அந்த பசுமையோட வனப்பு. வாய்க்காலில் தண்ணீர், அதெல்லாம் ரசிச்சுண்டு போயிட்டே இருக்கா. பின்னாடி வர சாஸ்திரிகள் கிட்ட மற்றவாளுடைய நல்ல மதிப்பை பெறணும்னா நாம் என்ன செய்யணும்னு கேள்வி கேட்குறாளாம் பெரியவா. இதுதானே இந்த காலத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நல்லவனாக வாழ்ந்தாலும் மற்றவா யாரும் நல்லவன்னு சொல்கிறதில்ல. அப்படியே ஒருத்தர் நல்லவன்னு பாராட்டினாலும் நம்மளை சுற்றியுள்ளவா கெட்டவன்னு சொல்ல தயாராக இருக்கா. அதுதான் இது ரொம்ப கடினம்னு சிந்திக்கிறார் அந்த சாஸ்திரிகள். இதை சிந்தித்த உடனே ஸ்ரீ பெரியவாளுக்கு உடனே சாலையிலேயே நமஸ்காரம் பண்ணுறார் அந்த சாஸ்திரிகள். நன்மதிப்பை பெற விரும்பணுன்னா துன்பத்தை அடைய நேரணும், அதனால் அதை யாரும் விரும்பக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். சொல்லிவிட்டு இதை கேட்டு ரசிச்சுண்டு சிரிச்சுண்டு இது சரியான பதில் இல்லை அப்படின்னு சாஸ்திரிகளுக்கு பதிலை சொல்லிட்டு சாஸ்திரிகளுக்கு சேர்த்து நமக்கும் உபதேசம் பண்ணுறா பெரியவா. அது அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான். உன் மனசில் உள்ள குத்தம் குறைகளை களைஞ்சி எடுக்கிறது நல்ல மதிப்பு தானாக வந்து அடையும். மனசு தூய்மையானதாக இருக்கணும் அப்படின்னா அதில் தீய எண்ணம் இருக்கக்கூடாது. பொறாமை, எரிச்சல், ஆணவம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. நல்ல மனம் கொண்டவால உலகில் எல்லாரும் வாழ்த்துவா, அவர் மீது அன்பு பாசம் அதிகம் வைப்பா அப்படின்னு ஸ்ரீ பெரியவா சொன்ன உடனேயே திரும்பவும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறாராம் அந்த சாஸ்திரிகள். ஸ்ரீ பெரியவா நிறையா ஸ்லோகங்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்கா. ஸ்ரீமன் நாராயணியத்தில் தசகம் 8 கடைசி ஸ்லோகம். இதை எங்கும் நிறைஞ்சிருக்கிற இந்த குருவாயூரப்பன் அந்த நீயே இந்த நோய்களை போக்கி நலம் தரணும்னு ப்ரேயர் பண்ணுறது தான் இது. எல்லா நோய் நிவாரணத்துக்கும் ஒரு மந்திரம். அஸ்மின் பராத்மன் நனு பாத்ம கல்பே த்வமித்தமுத்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மம ரோகராசிம் நிருந்தி வாத்தாலய வாச விஷ்ணோ. இதுதான் அந்த ஸ்லோகம். இதை நீங்கள் தினம் சொல்லி வர நோய் நொடி நம்மளை அண்டாது. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.